Hello friends, back to Bhavani lifestyle. நான் இப்போ எங்கே வந்திருக்கேன்னா, எங்கள் மூத்த அக்கா வீட்டுக்கு வந்திருக்கேன். நாங்கள் ரெண்டு பேரும் கொஞ்சம் வெளியே போகிறோம், அதுக்காக வந்திருக்கேன். வந்து நான் இப்போ பால்கனியில் டைம் பாஸ் பண்ணுறேன். இது முன்ன தெரியுது பார்த்தீங்கன்னா, இதுதான் கோப்பர்கர்னா ரயில்வே ஸ்டேஷன். இது உங்கள் பில்டிங்கில் வந்து இது மேலே டாப் ஃப்ளோரில் இருக்காங்க. அழகழகாக செடி வச்சுருக்காங்க. சங்கு பூ வச்சுருக்காங்க, துளசி வச்சுருக்காங்க, செம்பருத்தி பூ வச்சுருக்காங்க. இது எது இந்த செடி பேர் எனக்கு உண்மையிலே தெரியாது, இலை மட்டும்தான் வரும். அதுக்கப்புறம் மணி பிளான்ட் இருக்குது. பெரிய ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க, நிறைய செடி வைக்கலாம். ஆனால் அவங்க குறையாதான் செடி வச்சுருக்காங்க. இனி அடுத்து வாங்க, இது ஒரு ஹால். கிச்சனில் ஒரு இடம் இருக்குது பாருங்கள். அந்த இடத்துக்கு போனால் சொர்க்கம் சொல்லலாம். பார்த்தீங்களா, அவ்வளோ காற்று, இந்த காற்று அவ்வளோ காற்று. அந்த முன்ன இருக்குது பார்த்தீங்களா, தெரியுதுங்களா? ப்ளூ கலரில் கடல் அங்கே, அது வாசி கடல். அவ்வளோ காற்று ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ காற்று. மனசுக்கு சரி இல்லையா, நேரம் இல்லையா, இங்கே சக்குன்னு உட்காந்து இந்த கீழே வீட்டை பார்த்துட்டு அந்த கடலை பார்த்துட்டு இந்த இடத்துல இந்த சூரியன் வந்து மறையும் போது இன்னும் அழகாக இருக்கும்னு என்றைக்காவது முடியும் போது இங்கே சாயங்காலம் வந்து அந்த வீடியோ எடுத்து உங்களுக்கு கண்டிப்பாக போடுறேன், சரிங்களா? இதுதான் அவங்களோட கிச்சன். ரொம்ப வீட்டை சுத்தமாக வைப்பாங்க. ஏன் வீடு மாதிரிலாம் இருக்காது, ரொம்ப நீட்டாக வைப்பாங்க. கிச்சனில் ஒரு குட்டி கிருஷ்ணன் இருக்கார். எங்கள் அக்கா வந்து ரொம்ப சாமி பக்தி, ஒரு சிவனோட மகிமை, சிவனோட கிருபை அவங்களுக்கு உண்டு. எப்போவுமே சிவன் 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 சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம வேலையா இருக்கார், சந்தோஷி அம்மா இருக்காங்க. நிறைய குட்டி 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 சாமி இருக்காங்க. நிறைய சாமி பக்தி அவங்க. ஹாய் போல சொன்னா, இது எங்கள் பேரன், எங்கள் அக்கா பேரன். பின்ன இது ஒரு ஹால். ஓகே, கிச்சனை பார்த்துட்டிங்களா? இது ஒரு பெட்ரூம், சூப்பரான பெட்ரூம். அழகாக ஒரு இந்த வீட்டுக்குள்ளே 3 குடும்பம் இருக்கலாம், 3 ஃபேமிலி இருக்கலாம். இதில் இவ்வளோ பெரிய பால்கனி. ட்ரெயின் பார்த்தீங்களா எப்படி வரப்போகுது இப்போ சொல்லுங்கள். நான் சொன்னதில் டைம் பாஸ் ஆவாமா ஆவாதா? ட்ரெயின் வந்து இப்படி போகிறது வருது, நல்லா டைம் பாஸ். ட்ரெயின் போகிறதே நம்ம கவர் பண்ணிக்கலாம். பின்ன நேரம் போகலான்னா சுற்றி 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 எவ்வளோ வீடு, எவ்வளோ பில்டிங், அவ்வளோ அருமையாக இருக்குது பார்க்கறதுக்கு. ட்ரெயின் வந்தது வந்துக்கிட்டே இருக்குது. கோப்பர்கர்னா ஸ்டேஷனுக்கு நேராக முன்ன ஸ்டேஷன்லேருந்து பார்த்தா அப்படியே சூப்பராக சூப்பராக வீடு தெரியும். பின்ன இந்த பக்கத்து அழகான ரோடு இருக்குது, அதுவும் தெரியுது. நல்லா டைம் பாஸ்க்கு உட்காந்து டைம் பாஸ் பண்ணி நல்லா நேரம் போகலாம். இங்கே உட்காந்து நம்ம சாப்பிட்லாம், விளாட்லாம், தூங்கலாம், செய்யலாம். இது 10வது மாடி நான் நிற்கிறேன், தெரியுதுங்களா? ஃபுல்லாக இங்கேருந்து நம்ம கோப்பர்கர்னா கவர் பண்ணிடலாம். எங்கே பாருங்கள் பெரிய பெரிய பில்டிங், எங்கே பாருங்கள் பெரிய பெரிய பில்டிங். முன்ன பார்த்தீங்களா வாஷி கோப்பர்கர்னாலாம் இருக்கவங்களுக்கு தெரியும் இது எந்த இடத்துல இந்த இடம் இருக்குதுன்னு. நேராக கோப்பர்கர்னா ரயில்வே ஸ்டேஷன் முன்ன எங்கள் மூத்த அக்கா இடம். அழகான பைக் பார்க்கிங்லாம் கொடுத்துருக்காங்க கீழே. நம்ம வந்து ட்ரெயினில் போகிறோன்னா பைக் பார்க்கிங்கு இடம் இருக்குது. நீங்கள் நினைக்கலாம், என்னோட வீடு செல்லிங்காக பண்ணுறா, பார்க்கிங் பற்றி சொல்கிறா, அதை பற்றி சொல்கிறா, இதை பற்றி சொல்கிறா. நான் வந்திருக்கப்ப எங்கள் அக்கா வீட்டுக்கு முன்ன அழகான ஒரு பில்டிங் வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. 2.75 கோடி, 3.5 கோடி, 4 கோடி, 1.75 கோடி கீழே வீடு இல்லையா. அழகான குட்டி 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 வீடு இருக்குது. இப்போ எங்கள் அக்கா எனக்கு வந்து தலைவலிக்குன்னு சொன்னோன்னே இந்த கோடாலி தைலம் கொடுத்துருக்காங்க. இப்போ வாங்க, நாங்கள் ஒரு இடத்துக்கு கேதேக்குற பேட்டா. இந்த வயசுல கண்ணாடி வந்துட்டு என் பேரனுக்கு. இப்போ இங்கே ஒரு பெரிய ரூம் ஒன்று இருக்குது. இவங்க வந்து ட்ரை ஏரியா யூஸ் பண்ணுறாங்க. பெரிய ஃபேமிலி இருக்குன்னா இது அழகாக ஒரு பெட்ரூம் யூஸ் பண்ணலாம். இங்கே வாஷிங் மிஷின் வச்சுருக்காங்க. வேண்டாத திங்ஸ் எல்லாம் வச்சு இங்கே எடுத்து சூப்பராக அப்படி வச்சுருக்காங்க. இது நாலா பக்கமும் ஜன்னல். ஜன்னலை ஓப்பன் பண்ணிட்டிங்கன்னா காற்று வேறு வேறு லெவலில் இருக்கும். எனக்கு ரொம்ப இந்த வீடு பிடிச்சிருக்கு. அவ்வளோதான், நம்ம இனிமேல் போகணும். ஆ கியா? ஆ, அழகாக விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் அக்கா பேரன் வந்து பாசக்கார புள்ள. நான் இப்போ தான் சாப்பிட்டேங்க்கா. இனி அதுக்கப்புறம் இங்கே ஒரு பெரிய ஓப்பன் பால்கனியில் இவங்க அழகான ஒரு பெட்டு போட்டு ஒரு பெட்ரூம் மாதிரி ஆக்கிட்டாங்க. எங்கள் அக்கா வீட்டுக்கார், எங்கள் அத்தான், எங்கள் மாமா, எங்கள் ஜீஜு இங்கே தான் படுப்பார். பார்த்தீங்களா? இப்போ சொல்லுங்கள், வீடு எவ்வளோ சூப்பராக இருக்கா இல்லையா சொல்லுங்கள். இப்போ எங்கள் அக்கா எனக்கு கோடாலி தைலம் கொடுத்துருக்காங்க. ரெண்டு டைப் அச்சார் கொடுத்துருக்காங்க. மாம்பழம் கொடுத்துருக்காங்க. அவங்க சொந்த தோட்டத்துது. இவ்வளோ பேக் பண்ணி வச்சாச்சு. இப்போ நாங்கள் புறப்பட்டாச்சு. நாங்கள் எங்கே போகிறோன்னு தெரியணும்னா என் வர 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 ஃப்யூச்சர் வீடியோலாம் பாருங்கள். நாளைக்கு நாளை கழிச்சு எங்கே போகிறோம், என்ன போகிறோம், நீங்களே தெரிஞ்சுப்பீங்க. இப்போ நான் இந்த இடத்துக்கு போகிறேன்னு சொன்னால் நீங்கள் எங்கள் வீடியோ பார்க்க மாட்டீங்க. அதனால் நாங்கள் வந்து சொல்ல மாட்டோம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் பவானி லைஃப் ஸ்டைல். Love you, bye bye bye. உலகம்.